Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஹெல்த்தியான, tasty யான, எல்லாருக்கும் பிடிச்ச paneer butter masala பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேனில் butter விட்டுக்கோங்க. ரொம்ப திகட்டுன்றதுனால நான் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேன். ஸோ paneer ஐ க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேனில் பட்டை, ஏலக்காய், லவங்கம், 4 காஷ்மீர் ட்ரை சில்லி ஸோ போட்டிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு கலர் நல்லா வரும். 2 வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதை நல்லா வதக்குனா போதும். லேசாக வதக்குனாலே போதும், ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம வேக விட போகிறோம். 10 பல் பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு பெரிய சைஸ் இஞ்சி போட்டுக்கோங்க, ஏன்னா அப்போ தான் ஜீரணமாகும். ஸோ இது சாப்பிடும் போது நிறைய பேருக்கு வந்து, ஏன்னா இது butter க்ரீமியான்றதுனால கொஞ்சம் டைஜஷன் ஆகணும். ஸோ இஞ்சி பூண்டு ரொம்ப நல்லது. 4 பழுத்த தக்காளி சேர்த்துக்கோங்க. ஸோ அதுவும் நல்லா வதங்கினதும் ஒரு கை நிறைய முந்திரி பாதாம் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கே டேஸ்ட் கொடுக்க போகிறது. கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொதி வரணும். மூடி போட்டுக்கோங்க. நல்லா கொதி வந்ததும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வர வரைக்கும் நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு பேனில் butter எண்ணெய் விட்டுக்கோங்க. பிரிஞ்சி இலை, 2 பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் நல்லா நறுக்கி போட்டுக்கோங்க. இதை நல்லா வதங்கினதும் 1 spoon chilli powder, half spoon garam masala, 1.5 spoon தனியா தூள் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மெயினான அந்த masala நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சோல்ல, அதை நல்லா அதை ஊற்றிக்கோங்க. இப்போது இதோட பச்சை வாசனைலாம் போக நல்லா கொதி விடுங்க. உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு, இதை ஏற்கனவே வடிகட்டி வேறு வச்சுருப்போம் பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணியையும் விட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே அந்த கலவை எல்லாமே நல்லா உங்களுக்கு மணமாக இருக்கும். நல்லா கொதி விடுங்க ஒரு ஸ்லோவில். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்க நம்ம மெயினான பன்னீரை வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு ஸ்லோவாக உங்களுக்கு அந்த பன்னீரோட எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஸ்லோவாக கொதி வரணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக kasuri methi, அதாவது காய வச்ச வெந்தய பவுடர் இது. ஸோ அதை நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா கசக்கி மேலே தூவிக்கோங்க. இது வந்து homemade ன்றதுனால நான் freshcream சேர்க்கலை. ஏன்னா ஏற்கனவே முந்திரி, பாதாம், butter இது எல்லாமே உங்களுக்கு க்ரீமியான டெக்ஸ்சர் கொடுக்கும். ஸோ அதனால் இதுவே உங்களுக்கு க்ரீமியாக தான் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சூடாக naan, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரியான டிஷ்ஷஸ்க்கெல்லாம் இந்த சைட் டிஷ் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோட்டல்லெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது ஃப்ரிட்ஜில் எப்போ வச்சுருப்பாங்கன்னு தெரியாது. நீங்கள் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிடுங்க. கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் நல்லா இருக்கும் tasty யாக. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.